வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்ற ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, நாம் உதாரண ஜாத வரிசையில் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிதே ஜென்ம பத்திரிகா. இந்த உதாரண ஜாதக வரிசையில் கற்றலில் கேட்டலே நன்று, அதாவது கேள்வி செல்வம். எனவே நாட்டு பழமொழி. அன்றாட அனுபவத்துறைக்கு பள்ளி படிப்பை விட அனுபவ படிப்பு மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. பள்ளி கணக்கு புள்ளிக்கு உதவாது என்பது பழமொழி. ஜோதிட சாஸ்திர அமைப்பின்படி ஒவ்வொரு கேள்வி செல்வம் ஏற்பட பலவிதமான கிரக அமைப்புகள் உள்ளன. அவற்றை தலை சிறந்த கிரக அமைப்பு ஒன்று விவரித்து பலன் சொல்லவும். ஜனன லக்கணம் எதுவாக இருந்தாலும் சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள் ராகுவும் கேதுவும் முறையே மகரம் கடக ராசிகளில் தனித்து இடம்பெற்று இருக்கணும். அடுத்து மற்ற ராசிகளில் கிரகங்கள் எவ்வித அமையப்பெற்று இருந்தாலும் அந்த ஜாதகர் கல்வி செல்வத்தில் உயர்ந்தும் பொருள் செல்வத்தில் தாழ்ந்தும் இருப்பார் என்பது ஜோதிட சாஸ்திரமாகும். எனவே பள்ளி படிப்பு கேள்வி படிப்பு மிக பிரமாதமாக இருக்கிறது. இந்த ராகு கேதுக்கள் தனித்து அமைவது 10 கோடியில் ஒருவருக்கு தான். ஆனாலும் ராகு கேது குணம் பிற கிரகங்கள் கூடி மகரத்திலும் கடகத்திலும் அமைந்திருப்பதும் உண்டு. இப்படிப்பட்ட ஜாதகர் கல்வி செல்வம் எப்படி ஏற்படுகிறது, கடக மகர ராசிகளை அப்படி என்ன மகத்துவம் என்பது பற்றி ஆராய்வோம். இந்த பூரண விடை கிடைக்கும். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் 4 வேதங்களில் நாம் சோமுகாசுரன் என்ற அசுரன் பிரம்மதேவனிடமிருந்து அபகரித்து சென்று மகர ராசியில் உள்ள சமுத்திரத்தை மறைந்து வைத்தவன். அவதாம் தங்களை கவர்ந்து சென்ற சோமுகாசுரனை ஸ்ரீமத் நாராயணன் சம்ஹாரம் செய்து அவ்வேதங்களை மீட்டு கொண்டு வந்து பிரம்மதேவனிடம் ஒப்படைத்தார். அச்சமயம் அமுதம் உண்டாய சுவர்ணபானு ராகுகேது என்ற உருவத்தில் தேவர்களின் கூட்டத்தில் சோமனும் அசுரர்கள் இனத்தில் சேராமல் இரண்டு கட்ட நிலையில் இருந்தனர். சோமுகாசுரன் வந்து வேதங்களை கைப்பற்றிய விஷயம் கேள்விப்பட்ட ராகுகேதுக்கள் பிரம்மனிடம் சென்று பணிந்து போற்றி தங்களை அசுரத்தன்மையிலிருந்து விடுபட நவிக்கிரக பரிபாலனத்தை இடம்பெற்றார்கள் என்பது ஞானம் மறைஞானம் பெற வேண்டி அந்த வேதங்களை தந்தருமாறு வேண்டிக் கொண்டனர். ராகுகேதுக்கள் வேண்டுகோளுக்கு மனமிறங்கி பிரம்மதேவன் ரிக், யஜூர், சாமம் ஆகிய 3 சாத்வீக வேதங்களை கடகராசிகளையும் திருப்பாற்கடலை வைத்து அவைகளுக்கு பாதுகாப்பாக அவைகளை கற்றுத் தெரியுமாறு கேதுவை பணித்தும் துர்தேவதைகளை வசியம் செய்து அவைகளை ஆட்டி படைக்கும் வல்லமை அளிக்கக்கூடிய அதர்வண வேதத்தை மகர ராசிகள் உள்ள மகர லோகத்தை ஆழியில் வைத்து அதற்கு பாதுகாப்பாக கற்றுத் தெரியுமாறு ராகுவையும் பணித்ததாக வரலாறு, புராண வரலாறு. ஆகையால் மகர ராசி ராகுவும் கடகராசிகள் கேதுவும் பெற்ற ஜாதகர்கள் இயல்பாகவே கல்வி அறிவு ஞானம் ஆகியவற்றை சிறந்து வல்லபாதாக விளங்குகிறார்கள். இத்தகைய கிடைப்பதற்கரிய ஞானத்தை பெறும் இவர்களுக்கு பொருள் வளம் சிறப்பாக அமையும். அதில் பூர்வ பல புண்ணிய பலத்தால் பொருள் கிட்டின இவர்கள் அதனை லட்சியம் செய்வதில்லை. மகர ராகு கடக கேது இடமாறி நின்றாலும் ஏற்பட பலன்கள் அமைவது உண்டு. கடந்த காலத்தில் நாம் வள்ளலார், அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்தோம். நம்ம உதாரண ஜாதகமாக பரிவர்த்தனை யோக அமைப்பில் ஆகும் என்று கூறலாம். எனவே ஏற்கனவே உதாரண ஜாதக வரிசையில் நாம் கிருபானந்த வாரியாரை நாம் பார்த்தோம். கடகலக்கணம் துளாராசி. இந்த வரிசையில் நாம் இப்பொழுது இந்த பதிவில் பார்க்க இருப்பது என்று பார்த்தால் வடலூர் ஜோதி ராமலிங்க வள்ளலார் சுவாமிகளுடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தில் ராகு மகரத்திலும் கேது கடகத்திலும் இடம்பெற்று இருந்த காரணத்தினால் வடலூர் ஜோதி ராமலிங்க வள்ளலார் சுவாமிகள் அவர்களுக்கு தெய்வீகத்தன்மை ஏற்பட்டது. BOL பட்டம் பெற்றவர்கள் கூட பாடல் தொகுக்க முடியாத அளவிற்கு புலமை ஏற்பட்டு திரு அருட்பா, திரு ஆயிரம் என்ற நூல்களை உலகுக்கு உயிர்க்கும் பொருட்டு உருவாக்கி அளித்துவிட்டு ஜோதியில் மறைந்தார். இவர் தமது இளம்பிராயத்தில் மலைக்கு கூட பள்ளிக்கூடத்தை ஒதுங்கியது கிடையாது. குரு இன்றி தாமே சகல சுவடிகளையும் கற்று சேர்ந்தார். இலக்கண வரம்பு, சொல்நயம், பொருளாளம் போன்றவை போற்றுதற்குரியது. எனவே இந்த ஜாதக நாம் வள்ளலாருடைய ஜோதி ராமலிங்கருடைய ஜாதகத்தை இந்த பதிவில் நாம் பார்க்கிறோம். இந்த வகையில் இவருக்கு பார்த்தீர்கள் என்றால் நாம் நட்சத்திர சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதம், நட்சத்திர அதிபதியும் ராசி அதிபதி சுக்கிரனும் நட்பு வாழ்க்கை வளமாகவே இருக்கும். சுக்கிரன் நீச்சம் 3 8க்குரிய நீச்சம் பெற்றுள்ளால் அவருக்கு லௌகீக வாழ்க்கையில் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய இது இல்லாமல் சென்றது. செவ்வாய் நீச்சம் அடைந்ததால் 2 9 குடும்பம் மற்றும் உயர்கல்வி என்று சொல்லலாம். செவ்வாய் நீச்சம் 8இல் ராசியில் சந்திரன் புதன் பரிவர்த்தனை பெற்று 7 8 7க்குடைய 8 8க்குடைய 7 புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆனதும் ஒரு சிறப்பு ஆகும். எனவே மீன லக்கணத்திற்கு நாம் கேந்திராதிபத்திய தோஷம் குரு 4ஆம் இடத்தில் இருப்பது. மற்ற வகையில் இந்த ஜாதகத்துடன் நாம் ஒப்பிடும் பொழுது கிருபானந்த வாரியாருடைய ஜாதகத்துடன் ஒப்பிடும் பொழுது அவருக்கு கேது மகரத்திலும் இவருக்கு கேது கடகத்திலும் உள்ளது. ராகு கேது மாறி அமைந்துள்ளது. அவருக்கும் செவ்வாய் கடகத்தில் உள்ளது, இவருக்கும் செவ்வாய் கடகத்தில் உள்ளது. மேலும் இந்த அவருக்கு கடக லக்கணமாக அமைந்ததுக்கு இவருக்கு மீன லக்கணமாக அமைந்தது. குரு இவருக்கும் குரு ஆனவர் அவருக்கு அதே மிதுனம் புதனுடைய வீட்டில் 12ஆம் இடத்தில். ஆனால் இவருக்கு குருவானவர் அதே குருவானவர் அவரை உடன் ஒப்பிடும் பொழுது இவருக்கு அதே மிதுன புதன் வீட்டில் 4ஆம் இடத்தில். அந்த வகையில் ஒற்றுமை சூரியனும் சுக்கிரனும் அஸ்தங்கம் பெற்று நீச்சமும் அடைந்துள்ளதால் இவர் லௌகிக வாழ்க்கையில் அதிக ஈடுபாடு இல்லாமல் சென்றது. சூரியன் சுக்கிரன் இணைவு நீங்கள் சுக்கிரன் நீச்சம் அடைந்ததும் அஸ்தங்கம் அடைவதும் ஒரு சிறப்பு ஆகும். அடுத்தபடியாக துலாம் சரராசியில் சந்திரனும் புதனும் இருக்கப்பட்டது. அது அஷ்டமாதிபதி இடம், அஷ்டமஸ்தானம் பரிவர்த்தனை சுக்கிரனும் சந்திரன் புதனும் பரிவர்த்தனை பெற்று இவருடைய புதனுடைய உச்ச வீட்டில் சுக்கிரன் அமைந்தும் சுக்கிரனுடைய வீட்டில் புதன் அமைந்ததும் சந்திரன் அதே ராசிகள் அமைந்ததும் ஒரு சிறப்பு என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த வகையில் இவருடன் ஒப்பிடும் பொழுது சுவாமி ராமலிங்க வள்ளலாருடைய ஜாதகத்தையும் கிருபானந்தா வாரியாருடைய ஜாதகத்தையும் ஒப்பிடும் பொழுது இதில் சிறப்பு மகரம் அன்று கடகம் ஆகும். இது போல பல ஜாதகங்கள், உதாரண ஜாதகங்கள் உலகெங்கிலும் உள்ளன. இதில் நமக்கு தனிப்பட்ட திறன், ஒரு ஜாதகருடைய கல்வி அறிவு உண்டோ இல்லையோ, அவருக்கு சில கிரக அமைப்பினால் பட்ட திறமை ஏற்படுவது உண்டு என்று மட்டும் இல்லை என்று மறுக்க சொல்ல முடியாது. இது ஒரு தனிப்பட்ட வித்தையின் சிறப்பு என்று கூறலாம். இதற்கு கிரக நிலை எப்படி இருக்க வேண்டும்? சிம்மம், விருச்சிக, கும்பம், ரிஷபம் முதலிய 4 சர ராசிகளுடைய சூரியன் இடம்பெற்று இருந்தாலும் அல்லது நீண்ட ஆயுளும் பெறுவார்கள். இதனுடைய பொருளும் ஜாதகருக்கு வந்து அணுகுமாம். வீடு மனை போன்ற அனைத்து பூமி செல்வமும் சேருமாம். சமூகத்தில் சிறந்த சிறப்பை பெற்று அரசாங்க ஆதரவு, கல்வியில் இவருக்கு இந்த புதனுடைய சிறப்பு தான் வெகு சிறப்பு. புதன் வீட்டில் குருவும் குரு வீட்டில் புதனும் குரு புதன் வீட்டில் அமைந்துள்ளது ஒரு சிறப்பு ஆகும். அதே சமயத்தில் சுக்கிரன் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் சுக்கிரனும் அமைந்துள்ளது வெகு சிறப்பு. அதே சமயம் லக்கணம் குருவினுடைய வீடாகிய மீன லக்கணம் அமைவது அதை விட சிறப்பு. கடகம் மற்றும் மகரத்தை விட இந்த சிறப்புகளும் இவருக்கு அதிக ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இருந்த போதிலும் என்னுடைய அபிப்பிராயப்படி இந்த நான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடவுள் பூர்வ புண்ணியம் மற்றும் இவருடைய குலதெய்வ அருள் இருந்ததும் என்று ஒரு காரணமாக சொல்லலாம். அந்த இடத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்து இருந்தாலும் அந்த கேதுவுடன் இணைந்தது. இது அக்னிக்கோள் ஆகும். ஐந்தாம் இடத்தில் அக்னிக்கோள் அமைந்ததால் இவர் கடைசி காலத்தில் அக்னியுடன் ஐக்கியமாகினார் என்பது வரலாறு. அது ஒரு காரணமாக அமையலாம். பூர்வ புண்ணியம் அல்லது குலதெய்வ அருள் இவருக்கு செவ்வாயுடன் கேது இணைந்து ஞானக்காரகன் கேது கடகத்தில் இணைந்ததும் ஒரு காரணமாக அமையலாம். ஜோதி ராமலிங்க வள்ளலாருக்கும் கிருபானந்த வாரியாருக்கும் இந்த கடகத்தில் அவருக்கு லக்கணமாகவும் இவருக்கு கேது செவ்வாயும் அவருக்கு ராகு செவ்வாயும் இணைந்து இருந்தது ஒரு சிறப்பாகும். சமீப காலத்தில் அவர் கிருபானந்த வாரியாருடைய உதாரண ஜாதகங்கள் அதிகமான நேயர்கள் விரும்பி பார்த்ததால் நான் இந்த பதிவில் வடலூர் ஜோதி ராமலிங்க சுவாமிகளுடைய ஜாதகத்தை தங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். அனைவரும் இதனை தனிப்பட்ட திரையினை கண்டு அவர் ஜோதி ராமலிங்கம். அதற்கு முந்தைய கௌதம புத்தர் சித்தார்த்தர் என்ற அவருடைய மன்னருடைய ஜாதகத்தை நான் வெளியிட்டிருந்தேன். அதன் சிறப்புகளும் நீங்கள் அனைவரும் அறிந்ததே. எனவே இந்த வகையில் பல விஐபிகளுடைய ஜாதகங்கள் உங்களுடைய என்னுடைய அளிப்பதில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது நான் சில கற்ற நூல்களில் எடுத்த ஒரு சில சிறு குறிப்புகளாகும். எனவே இந்த வகையில் நாம் இந்த ஜோதிட ஆய்வில் ஒரு 50 வருடங்களிலிருந்து 20 வயதிலிருந்து 73 வயது வரை 50 வருடங்களாக பல ஆய்வுகளையும் பல சிறப்புகளையும் மற்றும் தேடல்களில் எமக்கு கிடைத்த பல விஷயங்கள். நான் ஒரு தொழில்முறை ஜோதிடர் அல்லன். எனவே இந்த வகையில் ஒரு சிறப்பான ஒரு ஜோதிட நூல்களில் ஒரு நாராயணன் என்று சொல்லக்கூடிய 10, அதாவது தசாவதாரம் என்று சொல்லக்கூடிய கடவுளுடைய கிருபை இவருக்கு இருந்திருக்கலாம். எனவே இந்த நவகோள்களில் இவருக்கு பிரம்மா, குரு, விஷ்ணு என்று சொல்லக்கூடிய முப்பெரும் கடவுள்களுடைய அருளும் இவருக்கு கிடைத்திருக்க வேண்டும். எனவே ஸ்ரீமத் நாராயணன் 10 அவதாரம் எடுத்தது நீங்கள் அனைவரும் அறிந்தது. தற்காலத்திலும் நாம் உலகளந்த பெருமாளாகவும், எனவே உலகை அளக்க மூன்றாவது அடி எங்கே வைக்கிறது என்று கேட்ட ஒரு அவதாரமும் இந்த நாராயணனுடைய அவதாரமாகும். நாராயணனுடைய அவதாரங்களில், திருமாலுடைய அவதாரங்களில் பல அவதாரங்கள். அந்த அவதாரங்களில் இன்றும் நாம் பிரபஞ்சத்தில் சிலர் தோன்றிக் கொண்டுதான் உள்ளார்கள். அவர்கள் இந்த கடக லக்கணத்தில் பிறந்த அதிக பேர் புகழ் அடைந்து உள்ளார்கள் என்பது உங்கள் அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் நாம் பார்க்க திரு முருக கிருபானந்த வாரியார் கடக லக்கணத்திலும் மேலும் பலர் கடக லக்கணத்தில் புகழ் கிடைத்து என்றும் ஒரு நீங்காத ஒரு இடத்தில் உள்ளது அனைவரும் அறிந்தது. அந்த வகையில் கௌதம புத்தரும் அந்த கடக லக்கணம் தான். எனவே கடகத்திலும் மகரத்திலும் அமையப்பட்டவர்கள். இந்த வகையில் பார்க்கும் பொழுது நாம் நிறைய விஷயங்களை நாம் அறிய முடிகிறது. கடக லக்கணத்துடைய சிறப்பு இவை என சொன்னால் மிகையாகாது. எனவே சித்தார்த்தன் என்று சொல்லக்கூடியது அதற்கு சமயத்தில் ஒரு விஐபி ஜாதகமும் நான் வெளியிட்டிருந்தேன். அவரும் கடகலக்கணம். அதிகமாக கடகலக்கணத்தினுடைய ஜாதகங்கள் உங்களுக்கு வழங்கி உள்ளேன் என்பது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது. எனவே கடகம், அந்த மீனம் உபய மற்றும் சர ராசிகளுடைய பட்டியலை நீண்டு கொண்டே போகிறது. எனவே இந்த வகையில் நாம் எடுத்துக்கொண்டால் இந்த ஒரு வரிசையில் அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்றும் தொடர்ந்து இதுபோல உதாரண ஜாதகங்கள் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன்.